கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒருத்தர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமான்னு யாருக்கு தெரியுங்க? இப்போ வாக்கு கொடுக்குறோம்ல நம்ம, நான் இருப்பேனா நாளைக்கு வரேன்னு சொன்னேன், இல்லை அடுத்த வாரம் சத்சங்கம் நான் தரேன்றேன், வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை சத்சங்கம்னு எழுட்டுக்கிறேன் நான் நான் அடுத்த வாரம் செத்துட்டேன்னா சொல்லியா? ஆ, வாக்கு பொய்யா? வாக்கு பொய்யே? வாக்கு சரிதானே? நான் இல்லை, அப்ப என் வாக்கு நிறைவேறது என் கையிலையா? இங்கதான் இது முதல்ல சொன்ன கேள்வி உங்க வருது. உணர்வோட ஒரு மனிதன் சொல்றான்னா அது அப்படியே பர்ஃபெக்டா தான் நடக்கும். இங்க பிரச்சனையே அங்கதான். நீங்க உணர்வோட இல்லை, அதான் உங்க பிரச்சனையே. நீங்க உங்க வாக்கு சும்மா இஷ்டத்துக்கு சொல்லுங்கிறீங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது? பொறுப்பு இருக்கணும் யார்கிட்ட. அப்படி இருந்தா கடவுள் அதுக்கான சந்த. அதான் சொன்னேனே, நான் நாளைக்கு உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு சொன்னா அந்த புள்ளி கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் சாவேன்னு அந்த அப்பன் சொன்னதுனால என்ன ஆகலாம் அவன்? அப்போ வாக்கு எவ்வளவு தூரத்துக்கு எவ்வளவு தூரத்துக்கு வேலை செய்யுது? அந்த கதையை ராம தசரத மகாராஜா அம்பு விட்டாரு. அந்த அந்த வயசானவங்க செத்துட்டாங்க, மகனேன்னு கத்திட்டாங்க. பேர் சொன்ன உடனே அவங்க புள்ள இது மாதிரி பிள்ளைக்கு செத்துட்டான்னு உடனே இந்த வயசான ரெண்டு பேரு, நான் எப்படி புத்திர சோகத்தினால கஷ்டப்படுறேனோ அதே மாதிரி என்ன பண்ணுவேன் நீயும் சாபமா வரமா? எப்படி எப்படி உணர்வு அப்படிதானே? அவங்க வலி இவனுக்கும் வலி தானே அது. அது பிள்ளைய பெத்துக்க வந்திருக்கலாம் தானே. அதை அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும் ஒரு விஷயம். நீங்கள் ஒண்ணு சொல்றீங்கன்னா எங்கேருந்து சொல்றீங்கன்னு இருக்குது இல்லை, போற போக்கில் சொல்லிட்டு போறதுக்கும் பொறுப்பா சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது தானே. புரியுதா? இஷ்டத்துக்கு வாக்கு கொடுத்துருந்தா ஆசைப்பட்டு தொட்டுடுவேன், காசை கொண்டு விட்டுடுவேன், இல்லை நான் உன்னை அப்படியே வச்சுன்னுக்கிறேன், அப்படியே மேலே வீடு கட்டி வச்சுக்கிறேன், சொர்க்கத்தில் வச்சுக்கிறேன், இது மாதிரிலாம் இஷ்டத்துக்கு விட்றீங்க தானே. ஆம்பளை பார்த்து பொம்பளை, பொம்பளை கிட்ட ஆம்பளை, என்ன நான் சொல்றது? இப்போ வாக்கா போய் சொல்றியா? நீயே பாரியா பாரு, இப்போ வாக்கு வா வாக்கு நிறைவேற்ற முடியுமான்னு கேள்வியை கேட்டுட்டு இப்போ என்ன சொல்ற?
அப்போ பொய் சொல்கிறவனுக்கு எப்படியா நிறைவேறும்? பொய் பொய்யா பேசுறவங்க இதான் பொய் பேசுறது தான். மற்றபடி நீங்கள் ஒன்று மறைச்சி பேசுறது தப்பு கிடையாது, அது பொய்யாவாது. மறைச்சி பேசுறது வேற, புரியுதா? பொய் விலை மதிப்பற்றது, அது சும்மா கண்டத்தில் பயன்படுத்துறீங்க. ஆனால் எப்படி வாக்கு நிறைவேறும்? வாக்கு நிறைவேறணும்னா நான் எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். சொல்கிறது எப்படி இருக்கணும்? சரியாக சொல்லணும். அதுக்காக நான் என்ன செய்யணும்? அதை நான் செய்யணும். அப்படி தானே? நான் உன்னை நல்லா வச்சுப்பேன்னு சொல்ல முடியும். ஏன்? என்னுடைய பெஸ்ட்டுன்னவோ அதை நான் உனக்கு என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியும். நான் உனக்கு ஐம்பது கிலோ தங்கம் போடுறேன்னு சொல்ல முடியுமா ஒருத்தன்? புரியுதா? ஏன் சொல்ல முடியாது? ஐம்பது கிலோ வச்சுக்கூடாது நீங்கள் தங்கம்லாம். அரசாங்கம் உங்களை என்ன பண்ணாது? விடாது. ஒரு லிமிட்டுக்கு மேலே உங்களால். ஆமாம், புரியுதா என்ன சொல்கிறேன்? நான் அப்போ என்ன சொல்லக்கூடாது, இதெல்லாம் புரிஞ்சு சொல்லணும். நீ சும்மா சொன்னால் எப்படி வாக்கு நடக்கும்? அதனால் வாக்கு நடக்குமான்னா நீங்கள் சொல்கிற இடத்துல இருந்து சொல்கிறது தான். நான் உன் மன உன் பணத்தை எடுத்து பொச்சி போட்டு தான் சாவேன், தப்பு கிடையாது, இது நல்லது தான். புரியுதா? எனக்கு அப்புறமா நீ இங்கேருந்து கஷ்டப்படுறதை என்னால் பார்த்துக்க முடியாது. சொல்லுவானா நான் புருஷன் சொன்ன பொன்னாடி ஒத்துப்பலா? அப்போனா நீ என்னை சாவ வச்சுட்டு தான் நீ சாவுவேன்ற பாயிண்டா இல்லையா? ஆனால் நேர்மையாக சொல்லலாம் தானே. வயசான காலத்தில் நான் இல்லாத போது நீங்கள் எந்த என்ன பண்ணக்கூடாது, நீ கஷ்டப்படக்கூடாது. ஆனாலும் என்ன பண்ணுவேன் நான்? நீ சாவுற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? உன்னை காப்பாற்றுவேன். சொல்லலாம் தானே, சொல்லலாம் தானே. துணிச்சல் இல்லை உனக்கு. அவ எப்படின்னா நினச்சி போட்டா அது அவ பிரச்சனை, நீ எப்படி சொல்கிறன்றது ஒன்று உனக்கு தானே தெரியும். புரியுதா? வாக்கு பலிக்கும் எப்போ? உண்மையா இருந்தா சொன்னா உருவாகும். நீ தான் நேர்மையாக தானே சொன்ன, நேர்மையாக தானே சொன்ன, வா என்ன கூட படு உனக்கு புள்ள வரும்னு சொன்னா வரணும், அப்போ அது நடக்கும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்புறம் சொல்கிறவன் உண்மையாக சொன்னான்னா நடக்க தானே செய்யும். அப்புறம் மேட்ரு அவ்வளோதான். புரியுதா? எடுத்த சபதம் இல்லை, வாக்கை நீங்கள் நிறைவேற்றணும்னா நீங்கள் எப்படி இருக்குண்ணா சொல்கிறவனை பொறுத்து இருக்குது. அதனால் வாக்கு நடக்கும். ஆனால் சும்மா பேசுறதெல்லாம் போகிற போக்கில் ஒன்று சொல்லிட்டு போகிறதெல்லாம் அதெல்லாம் நல்லது இல்லை. ஒன்று சொன்னால் அதை என்ன பண்ணுங்க, அதை நிறைவேற்ற பாருங்க. ஒரு பிள்ளைய நான் கா கா பார்க்குறேன், நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டேன்னா நான் என்ன பண்ணணும்? நான் அப்படி தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா நான் வாக்கு நிறைவேறும். வாக்கு நிறைவேறணும்னா என்ன என்ன பண்ணணும்? உங்ககிட்ட நேராக உண்மைத்தன்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும். அப்போ தான் அது நடக்கும். இல்லைன்னா நடக்காது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.